அடகப்பு என்ன ஒரு மாதிரி இருக்கேமோ சித்தப்பு டே ஏன்டா பயப்படுறியே கருப்பு சாமி மாதிரி நான் இரைக்கி சித்தப்பு எனக்கு பயமாக இருக்கும் சித்தப்பு எதுக்குடா தூரத்தில் தான் ஓனாக உள்ள ஒரு சத்தம் கேட்குது சுத்தப்பு என்னாய் ஊழ விட்ருக்கும்டா ஏன்டா பேசாமல் வாடா இந்த வீடே ஒரு மாதிரி இருக்கே என்னடா கதவு தொடங்கி கிடக்கு அழகப்பு இது ஆளுங்க இருக்கிற வீடு மாதிரி தெரியல ஆவிங்க இருக்கிற வீடு மாதிரி இருக்கு மாதிரி இல்ல அதேதான் பேசாம திரும்பி ஓடிலாம் பாசே தூசி தப்பட்ட நூலா மடக்கினா பயந்துகிட்டு நான் இருக்கல்ல தைரியம் மறுங்கடா நீ இரு நான் போறேன் பஸ் என்ன பஸ் சின்ன புள்ள மாதிரி ஒண்ணு உள்ள வாங்க இல்ல பயந்தா வெல்ல போடுங்க நான் வெல்ல இருக்கேன் எஸ்க்யூஸ் மீ யாருங்க வெளியல உள்ள வாங்க என்ன ஆவி பேசுது டேய் ஆவியும் இல்ல கோவியும் இல்ல ஒரு பெரியவர் உள்ள வான்னு கூப்பிடுறாரு டாக்டர் பேல என்னன்னு போய் கேக்கலாம் வாடா

அம்மா நீங்க எல்லாம் எதக்கா வந்திருக்கீங்க நாங்க டாக்டர் போர்க்குடி பாக்க வந்திருக்கோம் ஓ போர்க்குடியா அவ ஏன் பேத்திதான் உட்காருங்க உட்காருங்க விருந்தாலிகை வந்திருக்கீங்க என்ன சாப்பிட்றீங்க தவளை பக்கோடா பாம்பு சூப்பு பண்ணி என்ன குடிக்கலையா செய்துடுங்க ஓ நான் சுப்பம் பல்லி பஜ்ஜிய செஞ்சு தாரேன் அட நீங்க எல்லாம் வெஜிடேரியனா சரி விடுங்க உங்களுக்கு எல்லாம் நான் ஹார்லிக்ஸ் போட்டு தர்றேன் சத்திருகிறேன். அம்மா! அம்மா! Scientists 제품 வருகிறேன். உங்களுடிடுத்து நான் waited enzyme democratம் எனக்கு என்ன சார் அப்படி பாக்குறீங்க கத்தியே கொஞ்சம் எடுத்து விடுவேன் சார் உனக்கு வலிக்கலை வலிக்காது சார் என்ன எனக்கு எடுத்துடுங்க உங்களுக்கு நான் அறுத்து காட்டுகிறேன் சார் சார் கொஞ்சம் எடுத்துட்டு போகலாம் சார் ப்ளீஸ் சார் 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 நில்லுங்க சார் நான் வலியா சேச்சே திச்சே டாக்டர் நான் தான்டா நீ சுன்னாப்புல பேய் விடுதாடா அப்போ சொன்னாலும் ஓடி போயிடலாம் ஓடிட்டாங்க ஓடிச்சாங்க ஓடிட்டாங்க வயது ஓடிட்டாங்க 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 ரொம்ப நன்றிங்க என்னங்க நீங்க கெட்டப்பணம் நன்றிலாம் எதுக்குமா ஸ்டேஜ் ஷோ பண்ணிட்டு இருந்த எங்களை லைவா ஒரு ப்ளே பண்ணி வச்சீங்க நாங்க வரோம்மா இனி அவனுங்க இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டானுங்க நீ நிம்மதியா இருக்கலாமா நாங்க போயிட்டு வரோம் வாங்கடே நானும் போயிட்டு வரமா ஏ பொறுக்கடி ஏ பொறுக்கடி இங்க வா எங்களுதே காஞ்சிராவல காட்டுறியா நாங்கன்னா யமனவே எழுப்பி எள்ளுண்ட குடுதுவங்க. ஹேய் என்ன பேய் வச்சம் போட்டு எல்லாரும் ஏமாத்துறியா ஐயோ கார்த்திக் சும்மா ப்ளென் போ. நிப்பாட்டு. இந்த டுமாங்கوري வேலையெல்லாம் இங்க வேணாம். கார்த்திக் அங்கன் மரியாதையா சொல்லு. இல்ல இந்த அடட்ட விட்டு யாரும் நகர மாட்டோம். கார்த்திக் கார்த்திகா பத்தி தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட. ப்ளட் கேன்சரா? இல்ல வேற எங்க நிச்சமட்டங்களா? ஆமா. நம்ம புள்ள ஃபாரின்ல இருப்பாเร. கார்த்திக் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் ஏய் ஒண்ண மாதிரி பொண்ணுங்க இந்த மாதிரி பசங்களை இப்படி சொல்லி தானே அமாத்துவாங்க ஏய் கார்த்திக் அங்க மரியாதையா சொல்லு இத பாரு கார்த்திக் வெயிலுக்கு பயந்து பாம நெழல்ல உதங்கன தவள மாதிரி அவ உனக்கு பயந்து வேற ஒரு ஃபாரின் மாப்ள கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா இத நம்புறதும் நம்ம மறுக்கறதோ ஓ இஷ்டம் நாளை காலையில அர்லி பார முருகன் கோயில்ல பத்து டு பன்னெண்டு முகூர்த்தம் விருப்பம் இருந்தா வந்து வாழ்த்து சொல்லிட்டு போ வாம்யம் தரை மீது காணும்ார்த்திக் வரி சர்பிரைஸ் நான் சொல்ல இல்ல தேங்க்யூ கார்த்திக் எதுக்கு நான் இன்வைட் பண்ணலனாலும் எங்களை வாழ்த்திட்டு போக வந்தியே அதுக்கு தான் வாழ்த்துறதுக்கு அதுவும் உங்களை கொடுமை இந்த மங்கி மண்டை கல்யாணம் பண்ணதுக்கு பேசாம இந்த மலையில இருந்து நீ குதிச்சிருக்கலாம் பாக்குறான் பார் கொரிலாக்கு பாருங்க குட்டி கொரிலா மாதிரி இது பாரு கார்த்திக் வந்தமா வாழ்த்தனமான இருக்கணும் அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட பத்தி அவ முன்னாடி கேவலமா பேசுறது கொஞ்சம் கூட ஏய் எதுமா நல்லா இல்ல உன் புரண்டோட புரிஞ்சா புரிஞ்சு நீ பக்கத்துல இருக்க அது எங்க ஊரோட வழக்கம் இங்க பாரு கார்த்திகா நீ இந்த ஆப்பிரிக்கன் அனிமல்கிட்ட மாட்டது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு போன் பண்ணி இந்த பிடிச்சு கொடுத்துரு அது உனக்கும் நல்லது இந்த ஊருக்கும் நல்லது பெஸ்ட் ஆஃப் லக்

இப்படி பண்ணிட்டீங்க புருஷன் உயிரை காப்பாத்த எமங்கிட்ட போறேன்னு என்ன சாவித்திரி வாழ்ந்த ஊருங்க அது நீங்க என்னடானா புருஷன் உயிரை புடிச்சு எமங்கிட்ட கொடுத்துருங்க போல இருக்கு அவன் எனக்கு புருஷனும் இல்ல ஒரு மண்ணும் இல்ல போதுமா சும்மா ரெடி எல்லாம் உன்னால வந்தது இவன் ஒரு ஆள் என்ன இவனுக்கு பயந்து ஒரு குரங்கு பையன் கூட என்ன நடிக்க வச்சிட்டேன் என்ன நடிப்பா நான் நினைச்சேன் ஏ குண்டு இதெல்லாம் ஓ வேலை தானா நீ ஒண்ணு டென்ஷன் ஆகாத கார்த்திகா ஏய் நடி பாக்குற கண்ணை நோண்டிடுவேன் நீவா கார்த்திகா நம்ம அதிகமாத்த அம்மா <laughs> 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 <laughs>

ஒரே பொண்ணு நல்ல குணம் அப்புறம் இந்த காலத்து பசங்க மாதிரி காதல் கத்திரிக்கான்னு எந்த வித கம்ப்ளைண்டும் கிடையாது பொண்ணு மேற்படிப்புக்காக அமெரிக்கா போகணும்னு ஆசைப்படுது உங்க பையனும் அமெரிக்காவுல இருக்கறதுனால பொண்ணு விட்டு சைடுல டபுள் ஓகே ஏங்க எல்லா விதத்துலயும் நம்மளுக்கு ஒத்து வர சம்பந்தமா இருக்கு நாள் தள்ளி போடாம உடனே போய் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க சரி நாளைக்கே பொண்ணு பார்க்க போறோம் பெரியவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன் அப்பாடா கல்யாணம் கன்ஃபார்ம் கமிஷனோட எப்ப நீ என்கிட்ட ஐ லவ் யூ சொன்னியோ அப்பவே நீ என் பொண்டாட்டி ஆயிட்ட

ஃப்ரெண்டு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பேசியிருக்கலாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ண பொண்ணு பட்டுன்னு தூக்கி வீசிட்டிங்களே தே கார்த்திக் அவ கிடக்குறா விடுறா திரும்பவும் நம்ம மெட்ராஸுக்கு போகிறோம் ஏ மேன்சல்ல தங்குறோம் அதே காலேஜில் அவளை விட அழகான பொண்ணை பார்த்து ஃபாலோ பண்ணுறோம் கரெக்ட் பண்ணி கல்யாணத்தை முடிக்கிறோம் அழகப்பு திரும்ப முதல்லேருந்து ஆரம்பிக்கிறோமா சூப்பர் பண்ணு அப்ப செலவுக்கு பணம் கேள்வி மனதுனேஷ் எப்படி இருக்க நான் நல்லா இருக்கேன்டா ஆமா நீ நீ எந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்றது ஒர்க் போட்டு அம்மா பக்கம் ஊருக்கு போயிட்டு ஊருக்கா சரி யான அம்மா போயித்தேன்டா நீ சரி சரி இப்போ நீ இந்த இடத்துல போயிட்டு இருக்க திருப்பத்தூர் தாண்டி மதுரை தாண்டி சரி சரி நீ தண்ணதெல்லாம் போதும் சீக்கிரமா ஊருக்கு போ

உங்க பையன் எம்பிபிஎஸ் படிச்சதா சொல்லி உங்களை எல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க அதனாலதான் என்கொயரி பண்ண வந்திருக்கோம் ஆசிரியர் தான் என் வீட்டுக்குள்ள போலீஸ் நுழையிறது எனக்கு கௌரவ பிரச்சனை நீங்க போங்க

இப்ப தெரிஞ்சிட்டீங்களா நாங்க எதுக்கு வந்திருக்கேன்னு உங்க பையன் டாக்டரா சொல்லுங்க சார் நீங்க ஒரு வாத்தியார்தானே டாக்டர் கே படிச்சாம இந்த கிராமத்துல இருந்து வைத்தியம் பாத்துறகா இதல யாராவது செத்து தொலைஞ்சிருந்தீங்கனா யார்கிட்ட போய் கம்ப்ளைன்ட் பண்ணுவீங்க ஐயா டாக்டர் நம்ம வந்தாஜி மச்சான் சின்ன மாப்ள வந்துடறே ஏய் எங்க டாக்டர் வந்தாரேயா சொல்லியா சொல்ல மாப்ள மாப்ள